அரசியல் ரீதியான விமர்சனங்கள், கொள்கை முரண்கள், தத்துவ முரண்கள், கடுமையான எதிர்வினைகள் இருந்தாலும் கூட முதலமைச்சரும் அவர் வந்து மாண்போடு இரங்கல் தெரிவித்தார். அதே போல வந்து நலம் விசாரித்தார். அதே போல தான் நன் சீமான் அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த போது கூட நன் சீமான் போயிட்டு வந்தார். அதே போல மு.க. முத்துருடைய மறைவுக்கு கட்சியின் சார்பாக வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக இரங்கல் அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சார். இதை ஒரு சிலர், அதான் அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரியாத, அரசியல் மாண்புனா என்னன்னு தெரியாத, அரசியல்னாலே என்னன்னு தெரியாத, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லி அறிஞர் அண்ணாதுரை சொன்னாருன்னு சொல்லி சொல்லக்கூடிய அவர்களே அண்ணாமலை அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு SRM கல்லூரியுடைய பேச்சு போட்டியில் சந்திச்சுக்கிறாங்க. அந்த சந்திப்பை வைத்து சீமான் சங்கி அப்படின்னாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கவில்லைன்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. ஊடகத்தில் வந்த செய்தியின் அடிப்படையில் நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சிட்டாரு, அவர் பாஜக சேர போறாரு, பாஜக கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. அண்ணன் சீமான் அண்ணாமலை அவர்களையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் பொன் ராதாகிருஷ்ணனையும் தனிப்பட்ட இடத்துல பொது இடத்துல சந்தித்ததற்கு சங்கி முத்தியை குத்தி அந்த புகைப்படத்தை வைத்து அரசியல் பேசிய கூட்டம் இந்த புகைப்படத்துக்கு என்ன சொல்ல போகுது? இப்போ அவங்க அண்ணாமலையை சந்திச்சா சங்கி, ஸ்டாலினை சந்தித்தா ஊப்பியா? இப்போ என்னன்னா, அரசியல் நாகரிகம்னா என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு அப்படிங்கிறதான் இந்த புகைப்படத்துக்கு பின்னாடி, இந்த சந்திப்புக்கு பின்னாடி விமர்சிப்பவர்களுக்கு அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்பு எதுவுமே தெரியல. கொள்கை ரீதியான விமர்சனம் 100 விழுக்காடு எப்போதும் தொடரும், எங்கேயும் தொடரும், எல்லா விதத்திலும் தொடரும்.